நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா 38 மாவட்ட வாரியா வந்திருக்கக்கூடிய தாலுகா ஆபீஸ் வேலை அனௌன்ஸ் பண்ண இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதாவது BDO ஆபீஸ்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காலி பணியிடங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. Office assistant, so driver posting, so அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன். இந்த போஸ்டிங் நிறைய நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்க, உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணிருந்தீங்க. ஸோ இன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னிலிருந்து ஒவ்வொரு மாவட்ட வரைய எல்லா வேலையும் அனௌன்ஸ் பண்ணதையும் நம்ம சேனல் வரும். இன்னைக்கு 6 மாவட்டங்களுக்கு நம்ம வந்து இந்த ஒரே வீடியோல கவர் பண்ணிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் அப்பதான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட கொரிஸை கேட்டீங்கன்னா உங்களோட கொரிஸுக்கான அப்டேட் வந்து சேரும். சரி வாங்க, மேலே பண்ணாம ஒவ்வொரு மாவட்டம் வரை வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி ஒன் பை ஒன்னா ஓபன் பண்ணி பார்க்கலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய 38 மாவட்டம் வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் அவர்களே ஒன்றொன்றா பார்க்க போறோம். சோ இன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா சரியாக இந்த வீக்ல இருந்து 5 டேஸ்க்கு கண்டினியூவா எல்லா டிஸ்ட்ரிக்ட் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாவட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வேலை வந்து பார்க்க போறோம். அதுல நம்ம பார்க்க போற மாவட்டம் முதல் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் 10/11/2025 தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. 24/11/2025 வரை விண்ணப்பிக்கலாம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங், இன்னொன்னு வந்து நைட் வாட்ச்மேன். இந்த இரண்டு வகையான போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் ஓப்பன் ஆயிடும். இந்த நோட்டிபிகேஷன் 6/11/2025 வந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. 24/11/2025 வரை வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான ஈப்பு ஓட்டுநர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 19,500 முதல் 71,900 அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இரவு காவலருக்கு வந்து 17,700 முதல் 58,100 வரை அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஸோ 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் இரண்டு போஸ்டிங்குமே. அப் டு வந்து பாத்தீங்கன்னா 42 வயசு ஈ ஓட்டுநருக்கும், இரவு காவலருக்கு வந்து அப் டு 37 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். தலா ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க.
எஸ்சி எஸ்டி முன்னுரிமை கோரவங்க யாருமே விண்ணப்பிக்கலாம். இந்த ஈப்பு ஓட்டுநர் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். கண்டிப்பா டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருந்துக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இரவு காவலர் நைட் வாட்ச்மேனுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். விண்ணப்ப படிவம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க www.nagapattinam.nic.in இந்த வெப்சைட் மூலியமா நீங்க பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இல்ல அப்படின்னா டேட்டா நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த 6 வகையான டிஸ்ட்ரிக்டான official notification link, application form எல்லாமே நாங்க அப்லோட் பண்ணிடுவோம். ஜஸ்ட் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்கான உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட்டுமே பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் சொல்றோம், 10/11 முதல் 24/11/2020 விண்ணப்பிக்கலாம். ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், தலைஞாயிறு. ஸோ பின்கோட் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிபந்தனைகள் என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தபால் உரை வாங்கி 10 into 4 inches தபால் உரை வாங்கி அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டிரைவர் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் நீங்க ஆணா பெண்ணா, அதுக்கப்புறம் தந்தை கணவர் பெயர், உங்க டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய 3 மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ, உங்களுடைய ஏஜ், கல்வி தகுதி, ஓட்டுநர் உரிமம் எந்த ஆண்டு, அதோடைய டேட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ், குடும்ப அட்டை எண், கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், என்ன வகுப்பு பிரிவு, எந்த மாவட்டம், முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா என்னென்ன முன்னுரிமை வந்து கோர போறீங்க, என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணுமோ, கல்வி தகுதி சான்றிதழ் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் அப்படின்னா இங்க டிக் பண்ணிடுங்க. பள்ளி மாற்று சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமை அட்டை, 5 காலம் வாகன ஓட்டியதற்கான முன் அனுபவ சான்றிதழ், தமிழ் பயின்றதுக்கான சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், இதர சான்றிதழ், அதுக்கப்புறம் ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி சீட்டு, இதுல ஏதாவது ஒன்று, அதுக்கப்புறம் 10 into 4 inches postal cover, அதுக்கப்புறம் எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணி 24/11/2025க்குள்ள வந்து அனுப்பணும். அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேன் ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த night watchman and driver posting ரெண்டுக்குமே வந்து காமன் தான். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஜஸ்ட் நீங்க இப்படி வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன மாவட்டம், இரண்டாவது மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 6/11/2025 அனௌன்ஸ் பண்ணது பண்ணிட்டாங்க. 15/11/2025 வரை விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ணாலே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய விண்ணப்ப எண், உங்க என்ன பதவி விண்ணப்பிக்க போறீங்க, உங்களுடைய கம்யூனிட்டி, எந்த பாலினம், இப்ப எந்த வட்டம், அதே மாதிரி உங்களுடைய விண்ணப்பதாரரின் பெயர், அதுக்கப்புறம் இனிஷியல், அதுக்கப்புறம் தந்தை பாதுகாவலர் துணையின் பெயர், அதுக்கப்புறம் மதம், உட்பிரிவு, முன்னாள் ராணுவத்தினர், குடும்ப அட்டை என்ன, அப்புறம் பிறந்த தேதி, சொந்த மாவட்டம், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பயின்றதுக்கான தமிழ் வழி கல்வி படிச்சதுக்கான டாக்குமெண்ட், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், அதுக்கப்புறம் எந்த வகுப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் இரு சக்கர வாகன ஓட்ட தெரியுமா தெரியாதா, உங்களுடைய போட்டோ, சிக்னேச்சர், இதுக்கப்புறம் இந்த உரிமை டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதோடைய அப்ளிகேஷன் பார்த்துட்டோம். இப்போ நோட்டிபிகேஷன் பண்ணா ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆயிடும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 6/11 15/11/2025 வரை விண்ணப்பிக்கலாம். ஸோ 17,000 58,100 சம்பளம். 18 முதல் 37 வயது இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மிதிவண்டி ஓட்ட தெரிந்து இருக்க வேண்டும். புதுக்கோட்டை விண்ணப்பத்துக்கான அபிஷியல் வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. 50 ரூபா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வங்கியில வந்து செலுத்திக்க டிடி எடுத்து நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா ஆணையர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், அன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டம் 622 101 இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மூன்றாவது மாவட்டம் பார்க்க போறது விழுப்புரம் மாவட்டம். இந்த விழுப்புரம் மாவட்டத்துல நிறைய நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன தாலுகா வந்திருக்குதுன்னா மேல்மலையனூருக்கு வந்து நைட் வாட்ச்மேன் போஸ்டிங், அதுக்கப்புறம் வல்லம் லொகேஷனுக்கு வந்து நைட் வாட்ச்மேன், வானூருக்கு வந்து நைட் டிரைவர் போஸ்டிங், அதுக்கப்புறம் கண்டமங்கலம்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங், அதுக்கப்புறம் திருவெண்ணைநல்லூருக்கு வந்து பாத்தீங்கன்னா driver posting and office assistant posting, அடுத்து கொல்லியனூருக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் போஸ்டிங், கண்ணை லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா driver and night watchman posting, முகையூருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. 6/11 முதல் 20/11/2020 விண்ணப்பிக்கலாம். இப்ப மேல்மலையனூருக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலா ஒரு காலி பணியிடங்கள். இதுக்கு டிரைவர் அண்ட் அலுவலக உத்தியோகம் 2 போஸ்டிங்குமே இருக்குது. மற்றபடி நம்ம சொன்ன எல்லாமே வந்து காமன் இதுதான். அப்ளிகேஷன் ஃபார்முமே வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நைட் வாட்ச்மேன் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வல்லம் லொகேஷன், வல்லம் லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியில கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வனூர் லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து கண்டமங்கலம் லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈப்பு ஓட்டுநர் அண்ட் இரவு காவலர் 2 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக 2 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. கொலியனூர் லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. கண்ணை லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கு 2 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து முகையூர் லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. நான்காவது பார்க்க போற டிஸ்ட்ரிக்ட் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மன்னார்குடி, நன்னிலம். சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆபீஸ் அசிஸ்டன்ட், ஜீப் டிரைவர் இரண்டு வகையான போஸ்டிங்ஸ் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மன்னார்குடி. இப்ப 7/11 முதல் 16/11/2025 வரை விண்ணப்பிக்கலாம். இதுக்கு ஜீப் டிரைவர் போஸ்டிங் வந்து மன்னார்குடி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆயிடும். நம்ம ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன்ல பார்த்த அதே எல்லாமே தகுதி அடிப்படையில் எடுக்க போறாங்க. அதே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நானிலம்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா லொகேஷனுக்கு வந்து உங்களுக்கு ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு இது நோட்டிபிகேஷன், இந்த நோட்டிபிகேஷன் டிரைவர் போஸ்டிங். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களும் இதுக்கு ஒரு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. சோ நம்ம எதுக்காக இதை ஓபன் பண்ணி காட்டுறோம் அப்படின்னா அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது ஐந்தாவது மாவட்டம் கடலூர் மாவட்டம். இந்த கடலூர் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 6/11/2025 முதல் 20/11/2025 வரை விண்ணப்பிக்கலாம். என்னென்ன போஸ்டிங்னா ஈப்பு ஓட்டுநர் அண்ட் இரவு காவலர். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நோட்டிபிகேஷன். சோ இந்த நோட்டிபிகேஷன் தலா ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியா வந்து இங்க அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. 18 முதல் 42 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். 19,500 முதல் 62,000 வரை அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. சோ 20/12/2025 மாலை 5:45க்குள்ள அனுப்பணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், காட்டு மன்னார் கோவில், கடலூர் மாவட்டம், பின்கோடு 608 301. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்குமே தனித்தனியாவே இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கீரிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. காட்டு மன்னார் கோயில் லொகேஷனுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணா கிராமம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 ஊராட்சி ஒன்றியத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கடலூர் லொகேஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணது பாக்குறாங்க. கடைசி இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆறாவது மாவட்டம் அரியலூர் மாவட்டம். இந்த அரியலூர் மாவட்டத்துக்கு வந்து 5/11/2025 முதல் 14/11/2025 வரை விண்ணப்பிக்கலாம். ஜீப் டிரைவர் டி பல்லூர் லொகேஷனுக்கும் அரியலூர் பஞ்சாயத்துக்கு வந்து ஜீப் டிரைவருக்கும் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் இது நீங்க வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ 19,500 முதல் 71,900 வரை, 18 முதல் 42 வயசு வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மோட்டார் வாகன சகரமுக்கான driving licence up to date வரைக்கும் வேலிட்டி, 5 ஆண்டுகள் குறையாமல் முன் அனுபவம் இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், தாப்பலூர், அரியலூர் மாவட்டம், பின்கோடு 612 904. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ன ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரியலூர் பஞ்சாயத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் உரிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்க் நம்மளுடைய டெலிகிராம் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்ல அப்படின்னா டேரக்டா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். PDF upload பண்ணிடுவோம், டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்திருக்கக்கூடிய வேலை பத்தி நீங்க ஈஸியா தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை வந்து தட்டி விட்டுருங்க. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இல்லாம உங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாராவது ஒருத்தருக்காவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.